ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. தசமகாவித்யா அப்படிங்கிற மகாதேவி அம்பாளுடைய அபூர்வமான ஒரு வடிவங்கள், ஒரு ஒரு வடிவமும் அவற்றோட நம்ம பூஜை பண்றத ஏற்படக்கூடிய பரமானந்தமும் வார்த்தையினால சொல்லிவிட முடியாது. சில தேவியினுடைய ரூபங்களையும் வடிவங்களையும் பார்க்கும்போது ஒரு பயம் ஏற்படுறது. அப்படி ஒரு தேவிதான் சின்மயி, சின்னமஸ்தா, பிரச்சண்ட சண்டிகா, வைரோச்சனி அப்படிலாம் திருநாமத்தோட விளங்கக்கூடிய தசமகாவித்யால நாலாவது தேவியாக அனுகிரகம் பண்றா. தசமகாவித்யால இந்த பத்து பேருடைய திருநாமங்களை கேட்டாலேயே அப்ப பண்ணின பாவம் போயிடுமா. காளி, தாரா, சின்னமஸ்தா, ஷோடசி, புவனேஸ்வரி, மாதங்கி, கமலா, திரிபுர பைரவி, புவனேஸ்வரி, பகலாமுகி, தூமாவதி அப்படின்னு இந்த எதனுடைய பேரை நீங்க கேட்டாலுமே கேட்ட மாத்திரத்துல பயம் போகும், பாவம் போகும். அதுல ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு வடிவத்தோட ஒரு தேவிய பார்க்கறோம், பூஜை பண்றோம். தைத்தியானாம் தேகநாயா நாசாய பக்தானாம் அபயாயச்ச. சில வார்த்தைகளை சொல்றதையே நாக்குல இருந்து வார்த்தை வெளிப்பட மாட்டேங்கிறது. தாந்திரீகத்துல ரொம்ப அபூர்வமான ஒரு சக்தி அவள்தான் சின்னமஸ்தா.
இந்த உருவம் பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு பயம் ஏற்படும். அதனுடைய இடம் மகா ஸ்மசானம், பிணமெல்லாம் எரியக்கூடிய அந்த இடம். அந்த மகா ஸ்மசானத்துல விதேதமாக ஒரு தேவி நின்னுட்டு இருப்பா. விதேதமான ஒரு தேவி நின்னுன்னு இருக்கிறதே அவளுடைய சரீரத்துல ஆபரணம்னா முண்டமாலா போட்டுன்னு இருப்பா, மது புஷ்பம் சேர்த்துன்னு இருப்பா. மகாவிஷ்ணு கிட்ட இருக்கக்கூடிய ஆதிசேஷன் நாகாபரணமா வச்சுட்டு இருப்பா. ஒரு தலை தானே வெட்டிண்டு தன் கையில தாங்கின்னு இருப்பா. அவளுடைய ரெண்டு புறத்துல வாருணி டாகினி அப்படின்னு ரெண்டு சக்தி இருக்கும். இந்த தேவி தன் தலையை தான் எடுத்துண்டு தன்னை பார்த்த நிலையில அவளுடைய கழுத்திலே இருந்து மூன்று ரத்தங்கள் பீரிச்சுண்டு அடிக்கும். அதுல ஒரு ரத்தமானது தானே பருகுவா. ரெண்டு ரத்தம் அந்த அந்த ரூபம் போய் ரெண்டு பேருடைய உணவா போகும். தாகினி வாருணிக்கு இத்தனையும் இருக்கிறத ஒரு பாதம் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கும். உடம்பு முழுக்க பாக்கிறதே பயம் உண்டாகும். அதுக்கு கீழே ஒருத்தர் ரெண்டு பேர் படுத்துன்னு இருப்பா, ரதி மன்மதன் அதுக்கு மேல நின்னுட்டு இருப்பா. இப்படி ஒரு தேவி இவள் தான் சின்னமஸ்தா. இவளை பார்க்கறதே பயம் ஏற்படுறது, விசித்திரமா இருக்கு. இவளை எப்படி பூஜை பண்ணணும்னு தெரியல, இவளை வழிபடுறதுனால என்ன உண்டாகும்னு தெரியல, இவளை நாம வழிபடுறது உண்டா? இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய தமிழகத்துல இந்த வழிபாடு கிடையாது. தேவி உபாசகர்கள்ல ரொம்ப ரகசியமா இவளை பூஜை பண்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவளை பூஜை பண்றதுக்கு இந்த நிலையெல்லாம் கடந்த ஒரு வேறு நிலைக்கு அழைச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் பொய். வாழ்க்கையில நீங்க காணக்கூடிய அத்தனையுமே பொய். ஒரு புஷ்பம் காலையில இருக்கு, அந்த புஷ்பம் சத்தியமா இருந்தா எல்லா காலத்திலயுமே இருக்கணுமே, சாயந்தரம் வாடி போயிடுறத.
மறுநாளைக்கு அது கிடைக்காம போயிடுறது. நேத்துக்கு இருந்தது இன்னைக்கு இல்ல, நேத்துக்கு இல்லாதது இன்னைக்கு இருக்கு. என்னைக்கும் சாஸ்வதமான நிலைக்கு பேரின்பம்னு பேர். நேத்துக்கு சந்தோஷமா இருக்கும், இன்னைக்கு துக்கமா இருக்கும், நாளைக்கு சுகமா இருக்கும், நாளைக்கு சிரமமா இருக்கும். ஆனா பேரின்பம்னா எப்பயுமே சாஸ்வதமான ஒரு ஆனந்தம். அதனாலதான் திருமந்திரம் சொல்றது அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பாருங்கிறது. ஒரு தேவியை பூஜை பண்ணா பரமானந்தம் ஏற்படணும். அப்படி பரமானந்தத்துக்கு எதெல்லாம் விடணும்னா ஆசைய விடணும். நல்ல சுகமா போய் ஆசைய விடணும். உன்னையே நீ பலி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும். அப்படின்னா என்னன்னா, மற்ற உயிர்களிடத்துல ஏற்படக்கூடிய துன்பத்தை களைவதற்கு வேண்டிய ஆற்றலை நீ பெற வேண்டும். அப்படி ஒரு தேவி. அதனாலதான் மனுஷ சரீரத்துல எழுபத்தி ரெண்டாயிரம் சுஷும்னா நாடியில இடா பிங்களான்னு இருக்கக்கூடிய அந்த விசேஷமான ஒரு தூண்டுதல் சக்தியில மூன்று வகையான குருதி சுடர் வெளியில வருது. அந்த குருதி சுடரை தான் இயங்குகிறாள். அப்படி இருக்கக்கூடிய தேவிதான் இவளுக்கு மூல மூலாலயம் தான் காமாக்கியால இருக்கு. இவளை சாதாரணமா கிரகத்துல படமாகவோ சித்திர படமாகவோ வைக்கிறது இல்லை. ஆனா நினைக்கிறதே என்னன்னா காமங்கள் எல்லாம் கட்டுப்படுறது, ரேத்தஸ் மேல வருது. முகத்தை பார்க்கறத என்ன ஆகும்னா முகத்துல ஒரு பெரிய ஜோதிஷ் தெரியும், தேஜஸ் தெரியும். அது இந்த தேவியை பூஜை பண்றதே இருக்கும். ரமண மகரிஷியுடைய சிஷ்யர் ஒருத்தர் காவியகண்டு கணபதி முனிவர்னு தசமகாவித்யா உபாசனையில பிரத்யக்ஷம் அவருக்கு. அம்பாள் பக்கத்துல வந்து நிற்கிறா. ஒரு நாளைக்கு அவருடைய கபாலம் திறந்தது, தலை திறந்து ஜோதி வெளியில வந்தது. அவருடைய சிஷ்யர் ரமணர்கிட்ட போய் சொன்னாராம், இந்த சக்திய காவியகண்டு கணபதி முனிவரால அனுபவிக்க முடியல, பயம் ஏற்பட்டு. அப்போ அவர்கிட்ட போன உடனே சொன்னாலாம், இல்ல அம்பாள் பக்கத்துல இருந்து அவனுக்கு பிரத்யட்சமாயிருக்கான். தசமகாவித்யா பத்தி நிறைய எழுதியிருக்கார் அவர். சின்னமஸ்தா தேவிய பத்தி சொல்றதே ஒரு அபூர்வமான ஒரு செய்தி. ஒரு தாந்திரிகர் ஒருத்தர் கடல்ல பிரயாணமாயிட்டு இருக்க, கடல்ல பிரயாணமாகறதே அந்த கப்பல் பெரிய காத்துல மாட்டின்றது. அத்தனை பேர் இனிமேல் அவ்வளவுதான்.
அந்த கப்பல் ஓட்டி சொல்றானா, இதுல இத்தனை பேர் நீச்சல் தெரிஞ்சவா குதிச்சு தங்களை காப்பாத்திக்கலாம், இந்த கடல் வழியா போறதுக்கு வேண்டிய அந்த மேல போட்டுக்கக்கூடிய கோட்டு சட்டை இவ்வளவு இருக்கு, மீதி பேரெல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கோங்க, எனக்கு வெடி தெரியல, திக்குமுக்காடி போயிட்டேன்னு. அதுல இவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் சொன்னாராம், எல்லாம் பேசாம இருக்கும், யாரும் கவலைப்படாதீங்க, ஒரு காத்து பெரும் காத்து, கப்பல் ஆடுறது, தேவையான அளவுக்கு அதற்கு உதவிக்கு வரக்கூடிய சிக்னல் கிடைக்கல, என்ன பண்றது, வழிகாட்டி இல்லை, என்ன பண்றது என்ன பண்றதுங்கிறத திசை காட்டி இல்லாத நிலையில அந்த கப்பலனுடைய உயர்ந்த நிலையில மேல போய் உட்கார்ந்துட்டார். அம்பாள் காயத்ரியை சொல்ல ஆரம்பிச்சுட்டார். சொல்ல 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 மகாதேவி ச வித்மகி வைரோசன்யே ச தீமகி தன்னோ சின்னமஸ்தா பிரஜோதயாதுன்னு சொல்ல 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 காத்து அடங்குறது, கப்பலுக்கு வழி கிடைக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல கரை ஒதுங்குறது. மாலுமிக்கு பெரிய ஆச்சரியம், இந்த கப்பல் தொலைஞ்சு போயிடுதுன்னு வெளியில அறிவிக்கிறார். ஆனால் அந்த கப்பல் நிலை பெற்று நூற்றுக்கணக்கான பேருனுடைய உயிரை காப்பாற்று. சாக்த உபாசகர்கள், தேவி உபாசகர்கள், அவர்களுடைய கடமையே எல்லோருடைய உயிரையும் தன் உயிரை கொடுத்து காப்பது. அப்படி ஒரு வடிவம் தான் தேவி. தானே தன்னை பார்க்கிறான். தேவாசுர யுத்தம் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு, அத்தனை பேருடைய குருதியை குடித்த பிற்பாடு அம்பாளுக்கு அது அடங்க முடியாத நிலையில தானே தன்னை அறுத்து கொண்டு தான் வெளிப்பட்ட வடிவத்திலே தான் தன்னை பார்த்த நிலையே ஆத்மானாம் ஆத்மவித் பவதி. ரஜோகுண தமோகுண சத்வகுணத்திற்கு மேல் அப்பாற்பட்ட ஒரு தேவியாக விளங்கி மூலாதாரத்திலே இருந்து வெளிப்படக்கூடிய சகசிராரத்திலே விளங்கக்கூடிய தேவியே சின்னமஸ்தா தசமகாவித்யா. வாழ்க்கையில ஒரு முறை காமாக்கியா போகணும், காமாக்கியால சின்னமஸ்தாவை பார்க்கணும், அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அம்பால போற்றணும். அறிய முடியாத அதிசயங்கள் நிறைந்த இடம் காமாக்கியா. அவற்றிலே சின்னமஸ்தா. அறிவோம், உணர்வோம், ஆதிபராசக்தி அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.